அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை கோவில், சிவன்மலை ஆண்டவன் கோவில் அப்படின்னு நம்ம நிறைய பேர் பல விதத்தில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா சிவன்மலை உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒரு பெட்டி வைத்திருப்பாங்க. அந்த பெட்டியில் பார்க்கும் பொழுது பக்தர்களுடைய கனவுல வந்து முருகப்பெருமான் காட்சியளித்து ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து நினைவு கூறுவார். அந்த பொருளை தான் நாம் அந்த பெட்டியில் வைப்பாங்க. அந்த பெட்டியில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்க அப்படின்னா இந்த உலகத்தில் ஒவ்வொரு மாற்றத்தையும் ஒவ்வொரு தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அது வந்து நன்மையாகவும் இருக்கலாம், சில சமயங்களில் தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் வைத்திருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில் தற்போது பார்க்கும் பொழுது பொருள் மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. அந்த உத்தரவு பெட்டியில் மாற்றி வைக்கப்பட்ட பொருள் என்ன, அதற்கான காரணம் என்னவாக இருக்கும், அதனால் இப்போ தற்போது மாற்றி வைக்கப்பட்ட அந்த பொருளால் உலகத்துக்கு என்ன மாதிரியான மாற்றம் உண்டாக போகிறது, அல்லது பேரழிவு உருவாக போகிறதா, இல்லை நன்மைகள் ஏற்பட போகிறதா அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றப்பட்டு 2 இளநீர் வைத்து சிறப்பு பூஜை நடந்திருக்குங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்கு. பக்தர்கள் கனவுல தோன்றி குறிப்பிடும் பொருட்களை இறைவன் உத்தரவாக ஏற்று உத்தரவு பெட்டியில வைத்து வழிபட்டு வராங்க. ஏப்ரல் 28 முதல் சிறிய வேல் வைத்து பூஜை நடந்து வந்திருக்கு. நேற்று ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் மாற்றப்பட்டு 2 இளநீர் வைத்து சிறப்பு பூஜை நடந்திருக்கு. கோயில் சிவாச்சாரியார்கள் இது பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவிநாசி அத்திக்கடவு திட்டம் தொடக்க விழா நடந்த நாளில் உத்தரவு பெட்டியில் இளநீர் வைக்கப்பட்டிருந்தது. இறைவனின் அபிஷேக பொருளாக இளநீர் இருக்கிறதுனால வறட்சி நீங்கி தாகம் தணியும் அப்படிங்கிறத உணர்த்துவதாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கேயத்தை அடுத்த சிவன்மலை கோயில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இளநீர் வைத்து சனிக்கிழமை வழிபாடு செய்யப்பட்டிருக்குங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குது. இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பம்சம் பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவிலினுடைய தனி சிறப்பாகவே இந்த உத்தரவு பெட்டி காணப்படுகிறதுங்க. முருகப்பெருமான் பக்தர்களினுடைய கனவில் வந்து இன்ன பொருளை வைத்து வழிபட உத்தரவிடுவதாக கூறி பக்தர்கள் தரக்கூடிய பொருளை சுவாமியின் முன் வைத்து பூஜை செய்து மூலவர் மூலவர் அறைக்கு முன்பு இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒன்று. இதுவே ஆண்டவன் உத்தரவு அப்படின்னே சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த கணபதி அப்படிங்கிறவரினுடைய கனவுல முருகப்பெருமான் வந்ததாக கூறி இளநீர் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. மேற்கண்ட பொருள் ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள சனிக்கிழமை வைத்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்தரின் கனவுல அடுத்த பூஜை பொருள் வர வரைக்கும் ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள இளநீர் வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு கோவில் நிர்வாகத்தினரும் தெரிவித்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சிவன்மலை தீர்த்த கலசம் அப்படின்னு இந்த கலசம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்குது. சிவன்மலை முருகன் கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கண்ணாடி பெட்டியில் வந்து இதற்கு முன்னதாக கலசம் வைக்க உத்தரவு வந்திருக்குங்க. அதாவது சிவன்மலை சுவாமி மலையில் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி கோவிலில் உத்தரவு பொருள் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கும். அது வந்து ஒவ்வொரு பக்தர்களினுடைய கனவுல வரக்கூடிய பொருட்களை வந்து மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. இன்றைக்கி வைக்கக்கூடிய பொருள் வைத்து பூஜை நடந்ததுக்கப்புறமா அடுத்த பக்தருடைய கனவுல எப்பொழுது வந்து முருகப்பெருமான் அருள் தந்து இந்த பொருளை வைக்கணும் அப்படின்னு உத்தரவு கொடுக்குறாரோ அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உத்தரவு பெட்டியில் தற்போது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருள் நீடிக்குங்க. இந்த கால அவகாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாத காலத்தில் இருந்து ஒரு வருட காலம் கூட ஒரு சில நேரங்களில் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு வருடம் கூட ஆகலாம், அல்லது பார்த்திங்கன்னா 1.5 வருடம் ஆகலாம், இல்லை 2 நாட்களுக்கு அடுத்ததாக கூட பொருட்கள் வந்து மாற்றி வைக்கப்பட்ட சம்பவங்களும் நிகழ்வுகளும் கூட நடந்திருக்கு. அந்த வகையில் இதற்கு முன்னதாக பார்த்திங்க அப்படின்னா பலதர பொருட்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. வேல் வைக்கப்பட்டிருக்கு, துப்பாக்கி வைக்கப்பட்டிருக்கு, நீர் வைக்கப்பட்டிருக்கு, கலசம் வைக்கப்பட்டிருக்கு, மஞ்சள் குங்குமம் வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பலதரப்பட்ட பொருட்கள் வந்து சிவன்மலை உத்தரவு பட்டியில் வைக்கப்பட்டு வழிபாடும் மேற்கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் வைக்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாற்றம் உருவாகியிருக்கு. நீர் வைக்கப்படும் போது இந்த உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுனாமி அப்படின்ற ஒரு பேரழிவு எழுந்ததுங்க. மஞ்சள் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது மஞ்சளினுடைய விலை அதிகரித்தது. அதே மாதிரி பருத்தி வைத்து வழிபாடும் போது பட்டு துணிகளினுடைய விலை அதிகரித்தது, பஞ்சுகளினுடைய விலை அதிகரித்து காணப்பட்டது. அதே மாதிரி வேல் வைத்து வழிபாடு பண்ணும் போதும் நிறைய நன்மைகள் இந்த உலகத்திற்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறாக ஒவ்வொரு பொருளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மகத்துவமும் ஒவ்வொரு மாற்றமும் இந்த சமூகத்தில் ஏற்படுத்தி கொண்டே தான் வருகிறது. ஒரு பக்தருடைய கனவுல முருகப்பெருமான் தோன்றி அந்த பக்தர் கனவுல வந்து இந்த பொருள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து நேராக கோவிலுக்கு சென்று கோவிலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளிடமோ அல்லது கோவில் நிர்வகிக்கக்கூடிய பூசாரிகளிடமோ விவரத்தை கூறுவாங்க. அங்கே இருக்கிறவங்க பூ போட்டு பார்ப்பாங்க. பூ போட்டு பார்க்கும் பொழுது அந்த பக்தருடைய கனவுல வந்து இப்போ சொன்ன பொருள் தான் அந்த பூ போட்டு பார்க்கும் பொழுதும் வந்திருக்கிறதா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. பக்தர்கள் சொன்னது வந்து சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில், பூ போட்டு பார்க்கும் பொழுது அது சரியாக அமையக்கூடிய பட்சத்தில் பக்தர் சொன்ன அந்த பொருளை வந்து உத்தரவு பெட்டிக்குள்ளே வைத்து வழிபாடு பண்ணுவாங்க. அது வரைக்கும் அந்த உத்தரவு பெட்டியில் பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு பொருளும் மாற்றப்படாது, இருக்க வேண்டிய பொருட்கள் தான் இருக்கும். அந்த உத்தரவு பூ போட்டு பார்க்கக்கூடிய உத்தரவும் சரியாக வந்தால் மட்டுமே பக்தர்கள் கூறிய அந்த பொருட்கள் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டு வழிபாடும் நடத்தப்பட்டு வருகிறதுங்க. இவ்வாறாக தான் ஒவ்வொரு முறையும் பார்த்திங்க அப்படின்னா உத்தரவு பெட்டிக்குள்ளே வைக்கப்படக்கூடிய பொருட்கள் வந்து மாற்றப்பட்டும் இருக்கிறது. இந்த கண்ணாடி பேழையில் காவேரி தீர்த்தத்துடன் கலசம் வைக்க உத்தரவு வந்திருக்குங்க ஒரு முறை. அதாவது கரூரை சேர்ந்த பாஸ்கர் அப்படிங்கிறவருடைய கனவுல கடவுள் தோன்றி தீர்த்த கலசம் வைக்க உத்தரவு கொடுத்ததை அடுத்து காவேரி தீர்த்தத்துடன் கலசமும் வைக்கப்பட்டிருந்தது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலையில் புகழ்பெற்ற சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவில் ஆண்டவன் உத்தரவு அப்படின்ற பெயரில் ஏதாவது ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது அப்படிங்கிறது வழக்கமாகவே இருக்குது. அதுக்கப்புறமா அந்த பொருள் கோவில் மூலவர் அறைக்கு முன்பாக கர்த்தூணில் இருக்கக்கூடிய கண்ணாடி பேழைக்குள்ள பக்தர்கள் பார்வைக்கும் வைக்கப்படும். இந்த கண்ணாடி பேழைக்குள்ள என்ன பொருளை வைக்க வேண்டும் அப்படிங்கிறத சிவன்மலை முருகனே வந்து பக்தர்களின் கனவுல வந்து உத்தரவிடுவதாக சொல்லப்படுது. இதனால தான் இது ஆண்டவன் உத்தரவு அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இப்படி கண்ணாடி பேழைக்குள்ள வைக்கப்படக்கூடிய பொருளுக்கு கால நிர்ணயம் அப்படின்னு எதுவுமே இல்லை. இன்னொரு பக்தரின் கனவுல வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டுற வரைக்குமே பழைய பொருள் தான் கண்ணாடி பேழைக்குள்ள வைக்கப்பட்டிருக்கும். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா கதிர் அறுக்கக்கூடிய அருவாள் வைத்து பூஜை செய்யப்பட்டு அந்த அருவாள்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த பக்தர்கள் கனவுல வர வரைக்கும் அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே வைக்கப்பட்டிருந்தது. தற்போது பார்த்திங்க அப்படின்னா இதற்கு முன்னதாக பார்க்கும் பொழுது ஒரு பக்தருடைய கனவுல பார்த்திங்கன்னா தொடர்ந்து சுவாமி சன்னதியில் வெள்ளை மற்றும் சிவப்பு நிற பூக்கள் வைத்து உத்தரவு கேட்கப்பட்டது. இதில் வெள்ளை நிற பூ விழுந்ததை அடுத்து சிவன் கோவிலில் காவேரி நீர் அடங்கிய தீர்த்த கலசம் வைக்கப்பட்டிருக்கு. சிறப்பு பூஜை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா கண்ணாடி பேழைக்குள்ள இந்த தீர்த்த கலசம் பக்தர்களினுடைய காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய பக்தர்கள் அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்களையும் வணங்கிவிட்டு செல்வதும் வழக்கமாகவே இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து கோவில்கள்லையும் பார்க்கும் பொழுது விநாயக பெருமான் அப்படிங்கிறவருக்கு தான் முதல் மரியாதை, முதல் வழிபாடு நடத்தப்படும். ஆனால் இந்த சிவன்மலை உத்தரவு கோவிலில் பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு தான் முதல் வழிபாடு நடைபெறுகிறது. முருகப்பெருமானுக்கு வழிபாடு நடந்ததுக்கப்புறம் தான் விநாயக பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் மற்ற கருவறைகளில் இருக்கக்கூடிய கடவுள்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா அபிஷேக ஆராதனை எல்லாமே நடைபெறுதுங்க. இது மற்ற கோவில்களை காட்டிலும் இது கொஞ்சம் வித்தியாசமாக நடக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. தற்போது கண்ணாடி பேழைக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருள், அதாவது கங்கை கலசம் அப்படிங்க தீர்த்த கலசம் வைக்கப்பட்டிருக்கிறதுனால கனமழை அப்படி இல்லைன்னா கடும் வறட்சி ஏற்படுமா அப்படிங்கிற கேள்வி பக்தர்கள் மனதில் எழுந்திருக்கு. தற்போது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இளநீரும் பார்த்திங்க அப்படின்னா வறட்சியை நீக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் பக்தர்கள் மத்தியில் எழுந்திருக்கு.